ஞாயிற்றுக்கிழமை Thiruvengadam santhai காலைல 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்கும். இங்கிட்டு ஆடுக இதெல்லாம் விலை கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். கன்னி ஆடுக மற்ற வெள்ளாடுகள்லாம் கொஞ்சம் சௌகரியமாக வாங்கலாம். மற்ற ஊர்களை காட்டிலும் இங்கே கொஞ்சம் விலை குறைவு. இந்த சரௌண்டிங்கு கிராமத்து ஆளுகள்லாம் இங்கே தான் கூடுவோம். கொஞ்சம் விலை குறைவு இதுதான்.
கருத்தாடு 13,000க்கு விற்றுருக்கு. 15,000க்கு விற்கணும். கருத்தாடு 15,000க்கு விற்கணும். 2,000 ரூபா குறைச்சி 13,000க்கு விற்றுருக்கு. விலைவாசி இல்லாதனால. 12,000 ரூபா ஆடு மாதிரி. 12,000 ரூபா இந்த ஆடு, இந்த மாதிரி 12,000 ரூபா.
ஆடு 10 ரூபா.
இது வந்து 5000, ரெண்டும் 2500, 2500.
ஒரு ஆடு 8 ரூபா.
ஆடு குட்டியும் 28,000 சொன்னோம். 28,000. 10,000 ரூபா.
இப்போ வந்து சுமார் தான் சந்தை. இந்த மூக்கு செடி கணக்காக பிடிச்சிக்கிட்டு பூரா நஷ்டமாக தான் இருக்குது. இப்போ அவ்வளவு விசேஷம் இல்லை. இப்போ ஒரு மாதமாக சந்தை அவ்வளோ விற்பனை இல்லை.
11,000.
மூணு இப்போ 21,000 ரூபா. மூணு 21.
இந்த ஆடு 10,000.
15,000.
ஆடு 8,500, குட்டி 2 ஜோடி 8,500. அப்படியே பாருங்க, 8,500.
ஆடு முட்டி 20,000.
ஆமா, ஆடு முட்டி 20,000. ஒரு சாம்பிள் கொடுத்தா என்ன?
ஒரு 6500 ரூபா சார்.
இந்த குட்டி என்ன விலை?
6500 ரூபா சார்.
ஒரு சாம்பிள் தானே. என்ன
நான் அதுக்கு சொல்லலை.
ஆடு சந்தை நிலவரம் மோசமான சூழ்நிலை இருக்கு.
கிடாய் வந்து ஒரு 10 கிலோ கிடாயெல்லாம் ஒரு 12 ரூபாய் போயிட்டு இருக்கு. நல்லா விலையெல்லாம் நல்ல விலையா இருக்கு. மழை பெய்யுறதோட விலை அதிகமாக இருக்கு.
ஆடு விலை ஏறி கிடக்கு.
எல்லாமே நல்ல விலையா இருக்கு. கன்னியாடுக்கு வந்து நல்ல விலையா இருக்கு மார்க்கெட்டில்.
2000 ரூபா குட்டி 4000 ரூபாங்க. 2000 ரூபா குட்டியை 4000 ரூபாங்க. ஆடு விலை கடுமையான விலையா போயிருக்கு.
இந்த பாருங்க, இந்த ஆடு தான் 9500 விலை சொல்லியிருக்கு. 8000க்கு கேட்காங்க. ஆட்டினுடைய விலை நிலவரம் இன்னைக்கு சரியில்லை. இந்த வாரம் மோசமான சூழ்நிலை. ஆமாம், இந்த ஆடு தான். என்னையா என்ன செய்யணும்? ரெண்டு தான் 14 சொல்லிட்டேன். கேளு, 14,500 பொருத்தமா ஆளை பொறுத்து சொல்லுதான். 15 ரூபா சொல்லணும். 500 ரூபா இன்னைக்கு நிலவரம் சரியில்லாம 14 ரூபாங்க. 15 15,000 கொடுக்கணும். உமக்கு எப்படி வேணும்? உமக்கு எப்படி வேணும்? உங்களுக்கு எப்படி வேணும்? கேளு, நீர் கேளு, உங்க விலைக்கு கேளு. என்ன சார்?
வாங்கல நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். 10 ரூபாய் இருந்தால் அப்படியே தூக்கி மறிக்கு 100 ரூபா இருந்தால் போதும். மறிக்கு 100 ரூபா இருந்தால் அப்படியே எடுத்துக்கணும். நம்ம மாதிரி கேமரா
மூணு மாதிரி சேர்ந்து 35,000. 8500 வரும். சுத்த பிளாக் கிடா மாதிரி. இது ரெண்டு மாதிரியும் இருக்குண்ணே. 14,000 வரும். ரெண்டு கோடி 30,000 வரும். 30,000 ரெண்டு பேரும்.
கன்னி ஆடு வந்து சென ஆடு வந்து இப்போ 18,000 ரூபா.
18,000 வரும்.
100 பாலாடு ஒன்று இருக்குது, அதே தான் அது வந்து 12,000 ரூபா.
மாதிரி 13,500 ரூபா ஜோடி. விளையாட்ட மாதிரி கிடா குட்டி 13,500 ரூபா. நாங்கள் ஆட்டு வியாபாரி.
ஜோடி
ஜோடி 13,500. ஆட்டுக்குட்டி பார்த்துக்கோங்க மாதிரியே. ஆமாம்.
ஒரு 9 ரூபா.
நான் 8 ரூபாய்க்கு கேட்டேன். 8 ரூபாய்க்கு கேட்டு 8,000 ரூபாய்க்கு கேட்கேன். அவங்க 9 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லைங்காங்க. ஆமாம், அவங்க மனசுப்படி.
வியாபாரமே வந்திருக்கு. வந்ததே கம்மி, விற்கவே இல்லை.
வியாபாரம் விற்க மாட்டேங்குது, சரியாக விற்க மாட்டேங்குது சார். அதாவது வாங்கினா மேய்ச்சலில் தண்ணி இல்லாமல் வாங்கிட்டு வந்தாலும் அது விற்க மாட்டேங்குது.
வந்த வியாபாரமே கம்மி. காவாசி கூட வரல, அதே விற்க மாட்டேங்குது.
பெரும்பாலும்
காவாசி வியாபாரம் தான் வந்திருக்கு, அதே விற்கல.
ஆடு சம்பளம் தான் போகுது. விலை சம்பளியா? விலை இப்போ சம்பளம் தான் இருக்குது.
அது எடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள்
10,000 ரூபா கூட்டி 7,000 ரூபாய்க்கு விற்க. 2 மாதத்துக்கு முன்னாடி நல்லா விற்றுச்சு, இப்போ விற்பனை இல்லை.
15,000 ஆடு, 10,000 ஆடு 6,000 தான் விற்கிது இப்போ.
ஆந்திரா ஆடு அது இதுன்னு வந்து இறங்குறதுனால அதை பிடிச்சி அறுப்புக்கு வாங்குதாங்க சாப்பிட்றக்காரன்.
கர்நாடக ஆடு நிறைய வருது,
வடக்கு உள்ள ஆடு வர்றதுனால இங்கே உள்ள ஆடு விற்க மாட்டாங்க. அடுத்து கோடை வறட்சி, வறட்சிங்கிறதுனால விலைவாசி கொஞ்சம் குறைவு.
வியாபாரம் இல்லை.
வழக்க வாங்குறதுக்கு அதிகம் ஆள் வரமாட்டேங்காங்க விரும்பி. கசாப்படையை நம்பியே வியாபாரம் பார்க்க முடியுமா? முடியாது. அவங்க உடச்சி பார்த்து சில்லறை எடுத்து கொடுக்க கொஞ்சம் லேட்டாகும். அப்படி சொல்லுவாங்க.
15.
15.
ஒரு ஆடு 36,000. நாங்கள் ஆட்டை வாங்க போகிறோம். வாங்கி
வாரம் வாரம்
அப்படின்னு சொல்லுங்களேன்.
5 ரூபா இருக்கும், 3,500 ரூபா பாக்கி அடுத்த வாரம் கொண்டு வரேன்.
தருவாரு இருக்கணும்.
இந்தா தூக்கு, மரியாதை தூக்கு விடு போட்டோம். நீ தரவங்க தான் கொண்டாங்க, நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம். விடு விடு. மாதிரி அந்த மாதிரியா மாதிரி மாத்திராதியா?
இது அதை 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 தூக்கு.
ஆ, அதை விடும்.
இந்த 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 இது அதான் அதான் அது மூணு ஒன்று தான். இந்த குட்டி தான்
உங்க நினைச்ச மாதிரி தூக்கிட்டு போங்க. 5ல எதானாலும் பிடிச்சிங்க.
மனதை பிடிச்சது தான்.
உங்களுக்கு மனசு பிடிச்சா கொண்டு வாங்க.
சரி.
8,500, 8,500 ரூபா.
4000 5000 அவ்வளோதான் போதும். ரொம்ப சொல்ல சொல்லுதாரா?
இது 5,000 ரூபா வரும். 5,500. இது 6 ரூபா வரும்.
கிடாய் கிடாய்
கிடாய் 6 ரூபா வரும்.
இந்த ஆடு, இந்த ஆடு எடுங்க. ஆடு
இந்த ஆடு 15 ரூபா வரும். 15 ரூபா. 5 ரூபா வரும் ஐயா. 5 ரூபா, 5 ரூபா. 5000, 5000. இது 45 ரூபா வரும் ஐயா. 4500, 4500. குட்டி கன்னி குட்டி போகிற குட்டி எல்லாம் கிடக்கு திருவேங்கடம் சந்தையில். இது வெள்ளாட்டை மாதிரி, வெள்ளாட்டை மாதிரி.
4000, 4000, 4000. 3800, 3800.
இதான் 7000. 6000, 6000.
20 ரூபா. 20 ரூபா. 25 ரூபா. 20 ரூபா.
தோலே வாங்க மாட்டான், நீங்க சும்மா கொடுத்தாலும் வேண்டாம்.
எவ்வளோண்ணே? 8 ரூபா, 8 ரூபா, 8 ரூபா.
15 ரூபா, 15 ரூபா.
11,000 சொல்றாப்புலையா. ஒரு ஆள் வந்து 9,500 ரூபா விலை சொல்லுதாப்புல. 8 ரூபாய்க்கு கேட்காங்க. 8,500னா கொடுத்துருவோமுங்காரு வியாபாரி. ஆமாம், இந்த கருத்தாடு பல்லு ரெண்டே பல்லு தான்.
21 ரூபாயா?
21,000 விலை சொல்லுவாங்க. எப்படின்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது உங்கள் மனசில்?
20 ரூபாய் கொடுக்க பாரு.
20,000னா 10 கிலோ சொல்லுவாங்க. ஆமாம், வியாபாரி நாங்கள் 18 ரூபாய்க்கு கேட்கோம். 20 ரூபாய்க்கு குறைஞ்சி வராதுங்க. ரெண்டு பல்லு தான் ஒரு ஆள். வேற ஆள் ஓட்டு போடுறாங்களே, எப்படி விடுவாங்க? ரெண்டு பல்லு எங்க பாருங்க, எப்படி வச்சிருக்காங்க?
இந்த மாதிரியே பாருங்க. ஏன் கிறுக்குத்தனமா பேசக்கூடாது. இந்த மாதிரியே பார்த்துக்கோ. 5500. ரெண்டு ரெண்டு.
9,700 ரூபாய்க்கு இவரு முன்னாடி தான் கேட்காங்க. தீருது போட்டுக்கிட்டு இப்போ 8 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னா 9
4 மாதிரி 30,000 ரூபா. 4 குட்டி 30,000 ரூபா.
குடிமே நிர்வாக நீர் போடுவாங்க போட்டு.
என்ன 3 4 20 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு.
4 22 ரூபா.